ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயும் மல்லியும் ரொம்ப ஜாலியாக ஹனிமூன் ட்ரிப்பை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ வெண்பா குட்டி வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு, வெண்பா நீ எங்கே வேணாலும் போய் விளையாடு, டேடி ஒன்றும் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெண்பாவை வெளியில் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்பாவை கையிலேயே பிடிக்க முடியல. ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக போய் ரெசார்ட் ஃபுல்லாக சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் மறுபடியும் மல்லிக்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரின்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை திறந்து பார்த்தா அதில் என்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்த்தாக்கா அதில் ஒரு ட்ரெஸ் இருக்குது. அதுக்கு மல்லி கேட்குறாங்க, இது ட்ரெஸ்ஸு மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மல்லி இப்படி சொல்லிட்டேன், நான் உனக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், நீ வந்து இப்படி சொல்றியே அப்படின்னு சொல்லி விஜய் சார் கேட்குறாங்க. மல்லியும் விஜயும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் மூக்கு வேர்த்துரும். அவங்க சந்தோஷத்தை கெடுக்கணுங்கிறதுக்காகவே ஆள் அனுப்பியிருக்காங்க. சந்தோஷத்தை கெடுத்தா மட்டும் பரவாயில்லைங்க, ஒரு படி மேலே போய் மல்லியை கொல்ல சொல்லியே சொல்லிட்டாங்க. மல்லியை கொல்ல சொன்னால் ஹீரோ சும்மா இருப்பாரா? எப்படி இருந்தாலும் ஹீரோ காப்பாற்றிடுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹனிமூன் ட்ரிப்பில் வெண்பா குட்டி தான் ரொம்ப ஜாலியாக அரட்டடிச்சிட்டு இருக்காங்க. அதில் வேற மல்லி அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லிட்டு வெண்பாவை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் வேற வெண்பா குட்டி வெளியில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வேகமாக ஒரு கார் வந்து வெண்பா குட்டியை மோதுறதுக்காக வந்துடுது. அப்போ அங்கேருந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவங்க வந்து வெண்பா குட்டியை காப்பாற்றிடுறாங்க. விஜய் பார்த்துட்டு நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு thank பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியாக அவங்கள யார் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தாக்கா அவங்கள நிஷா மேடம் அனுப்பியிருக்காங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்புறம் என்ன, அடுத்த வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். Thank you.